மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் என்று ஆண்டவர் இயேசு இந்த உலகில் மனிதனாக வாழ்ந்தபோது உபதேசம் செய்தார். ஆனால் மற்றவர்களை அப்படி குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்பது அவ்வளவு எளிதான காரியமே அல்ல. அவர்கள் அந்த குற்றத்தை செய்தார்கள், ஆகவே நான் உண்மையைத்தானே கூறினேன் என்று நாம் நம் மனதில் சிந்திக்கலாம். முதலாவது, நாம் இப்படி மற்றவர்களை குற்றவாளி என்று கூறுவது ஒரு பாவம் என்று நம்மில் பலருக்கு தெரியாது. இரண்டாவது, மற்றவர்களை குறித்து நாம் இப்படி குறை கூறினால் நம்மால் அவர்களை மன்னிக்கவும் முடியாது. மற்றவர்களை மன்னியாதிருந்தால் அதுவும் பாவம்தான். மூன்றாவது, நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் என்று ரோமர் 2:1 நாம் வாசிக்கிறபடி அதே தவறை நாமும் செய்ய வாய்ப்புள்ளது. அப்பொழுது நாமும் குற்றவாளிகளாக காணப்படுவோம். எனவே நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் என்று ஆண்டவர் இயேசு கூறுகிறார். ஆம், நம் தேவன் மன்னிப்பின் தேவன். ஆனால் அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. ஆமேன்.